வணக்கம். தமிழகத்திற்கு இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை இரவு சென்னை வருகிறார். அதன் பிறகு நாளை மறுநாள் பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த உள்ளார். இதன் ஒரு பகுதியாக மூத்த பத்திரிகையாளர் குருமூர்த்தியுடன் அமித்ஷா பேச்சுவார்த்தை நடத்த உள்ள நிலையில் இந்த பேச்சுவார்த்தையின் பின்னணி குறித்த முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்துவிட்டது. இரு கட்சியின் தலைவர்களும் மாறி மாறி விமர்சனம் செய்து வந்தனர். அதிமுகவுடன் இனி கூட்டணி இல்லை என்று பாஜகவினரும், பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை என்று அதிமுகவினர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தொடர்ந்து கூறி வந்தனர். ஆனால் தற்போது இந்த நிலைமை முற்றிலுமாக மாறிவிட்டது. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் சேரும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. இதற்கு கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அந்த கட்சியின் மூத்த தலைவர்கள் டெல்லியில் அமித்ஷா வீட்டில் அவரை சந்தித்து பேசியதுதான் முக்கிய காரணமாகும். இதனால் இரு கட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மீண்டும் கூட்டணி அமைக்கலாம் என்ற தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இருந்தாலும் இதனை இன்னும் வெளிப்படையாக அதிமுக மற்றும் பாஜக தலைவர்கள் அறிவிக்கவில்லை. இருப்பினும் இரு கட்சிகளும் தமிழகத்தில் மீண்டும் கூட்டணி அமைப்பது உறுதி என்கின்றனர் விஷயம் தெரிந்தவர்கள். ஏனென்றால் அமித்ஷா சந்திப்பில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றம் செய்ய எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. அதன்படி தற்போது தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றும் நடவடிக்கையை பாஜக மேலிடம் தொடங்கியுள்ளது. இதற்கிடையே அண்ணாமலையை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்க கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இதனால் நாளை அமித்ஷா தமிழகம் வருகிறார். டெல்லியிலிருந்து நாளை இரவு சுமார் ஏழு முப்பது மணிக்கு விமானத்தில் புறப்படும் அமித்ஷா இரவு பத்து இருபது மணிக்கு சென்னை விமான நிலையம் வருகிறார். அதன் பிறகு அவர் சென்னை ஐடிசி கிராண்ட் சோலா ஹோட்டலில் தங்குகிறார். அதன் பிறகு நாளை மறுநாள் அந்த ஹோட்டலில் பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அப்போது பாஜக மாநில தலைவர் மாற்றம், கட்சியின் செயல்பாடு, அதிமுகவுடனான கூட்டணி உள்ளிட்டவை பற்றி அமித்ஷா நிர்வாகிகளுடன் கருத்துக்கள் கேட்க உள்ளார். மேலும் தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளரான குருமூர்த்தியை அமித்ஷா சந்தித்து பேச உள்ளார். நாளை பிற்பகல் மூன்று மணி அளவில் இருவரும் சந்தித்து பேச உள்ளனர். இந்த சந்திப்பின் போது தமிழக அரசியல் நிலவரம், அதிமுகவுடனான கூட்டணி, பாஜக மாநில தலைவர் நியமனம் உள்ளிட்ட அம்சங்கள் பற்றி குருமூர்த்தியின் கருத்தை அமித்ஷா கேட்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.